என்று அப்பவே நான் முடிவு செஞ்சேன். என்னோட அந்த கனவை ரொம்ப சிறப்பா நம்ம அன்பில் மகேஷ் எல்லா மாவட்டத்திலையும் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். குறுகிய காலத்திலேயே அங்க படிச்ச நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்தியாவோட மிக சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் வெளிநாட்டு உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் படிக்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி நாம எல்லா சப்போர்ட்டும் பண்றோம். நேற்றைய தினம் துவாக்குடியில திறந்து வச்ச மாதிரி நிரந்தர கட்டடங்களையும் உருவாக்கிட்டு வரோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முதல் கட்டத்தை அவரோட மாவட்டத்தில் கட்டி முடிச்சுட்டார். அது மட்டுமல்ல, மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மாதிரி என்னோட திருச்சிக்கும் ஒரு அறிவு சுரங்கம் வேணும் என்று கோரிக்கை வச்சு தற்போது பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டு மிக பிரம்மாண்டமாக அந்த நூலகம் உருவாகிட்டு இருக்கு. நேரு அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் இப்படி தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகள்ல நல்லா ஸ்கோர் பண்ணி எனக்கு நல்ல பேரை வாங்கி தந்திருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு, பெருமையா இருக்கு. நான் சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்றத்தில் கூட சொன்னேன், இந்த அரசோட வெற்றி என்பது தனிப்பட்ட ஸ்டாலினின் வெற்றி அல்ல, அமைச்சர்கள் அதிகாரிகள் கூட்டு முயற்சிக்கு கிடைச்ச வெற்றின்னு சொன்னேன். அந்த வகையில இந்த ரெண்டு அமைச்சர்களுக்கும் துணையா இருக்கக்கூடிய துறை செயலாளர்கள், உயரதிகாரிகள் அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவருக்கு உங்கள் சார்பில என்னுடைய வணக்கத்தையும் செலுத்த விரும்புகிறேன். அடுத்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பா ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய அரசினுடைய முதன்மை செயலாளர் கார்த்திகேயன் இ எஸ் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப்குமார் அவர்களுக்கும், திருச்சி மாநகராட்சி ஆணையர் திரு சரவணன் I S அவர்களுக்கும், திருச்சி மாவட்டத்துடைய அலுவலர்.
திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் யூடியூபில் அழகான காட்சி, விரிவான படப்பிடிப்பு, அசத்தலான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டுங்க. மறக்காம வாங்க பேருந்து நிலையம் பார்க்க வாங்க எல்லாரும். திமுக அரசு கட்டின சூப்பரான பஸ் ஸ்டாண்ட் பாட்ல கேளுங்க, விவரம் சொல்றோம் நாங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வீடியோ சூப்பரா இருக்கும், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இது மஸ்தானா வீடியோ, புடிச்சிருந்தா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. பெல் ஐகானை தட்டுங்க, புது வீடியோ உடனே வரும். உங்களுக்காக உழைக்கிறேன், நன்றி சொல்லுறேன். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய சந்தோஷம். வீடியோ நல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. புதுசா நிறைய வீடியோ போடுவேன் பாருங்க, உங்க சப்போர்ட் எப்பவும் எனக்கு வேணும். வீடியோ மஸ்தானா வீடியோ புடிச்சிருந்தா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. பெல் ஐகானை தட்டுங்க, புது வீடியோ உடனே வரும். உங்களுக்காக உழைக்கிறேன், நன்றி சொல்லுறேன். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய சந்தோஷம். வீடியோ நல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. புதுசா நிறைய திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் யூடியூபில் பாருங்க, அழகான காட்சி, விரிவான படப்பிடிப்பு, அசத்தலான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டுங்க. மறக்காம வாங்க வீட்டுக்குள்ள அருமையான பேருந்து நிலையம் பார்க்க வாங்க எல்லாரும். திமுக அரசு கட்டின சூப்பரான பஸ் ஸ்டாண்டா பாட்டுல கேளுங்க, விவரம் சொல்லுறோம் நாங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வீடியோ சூப்பரான லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வீடியோ சூப்பரான லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் யூடியூபில் பாருங்க, அழகான காட்சி, விரிவான படப்பிடிப்பு, அசத்தலான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டுங்க. மறக்காம வாங்க வீட்டுக்குள்ள அருமையான பேருந்து நிலையம் பார்க்க வாங்க எல்லாரும். திமுக அரசு கட்டின சூப்பரான பஸ் ஸ்டாண்டா பாட்டுல கேளுங்க, விவரம் சொல்லுறோம் நாங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வீடியோ சூப்பரான லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க எல்லாரும். பஸ் ஸ்டாண்ட் வீடியோ சூப்பரா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, லைக் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். பாருங்க எல்லாரும். நண்பர்களே, திமுக அரசு கட்டின சூப்பரான பஸ் ஸ்டாண்டா பாட்டுல கேளுங்க, விவரம் சொல்லுறோம் நாங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டா வீடியோ சூப்பரா இருக்கும், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் யூடியூபில் பாருங்க, அழகான காட்சி, விரிவான படப்பிடிப்பு, அசத்தலான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டுங்க. மறக்காம வாங்க வீட்டுக்குள்ள, அருமையான பேருந்து நிலையம் பார்க்க வாங்க எல்லாரும். திமுக அரசு கட்டின சூப்பரான பஸ்ஸாங்க பாட்டுல கேளுங்க, விவரம் சொல்லுறோம் நாங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வீடியோ சூப்பரா இருக்கும், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள். திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலைய யூடியூபில் பாருங்க, அழகான காட்சி, விரிவான படப்பிடிப்பு, அசத்தலான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டுங்க. மறக்காம வாங்க வீட்டுக்குள்ள, அருமையான பேருந்து நிலையம் பார்க்க வாங்க எல்லாரும். திமுக அரசு கட்டின சூப்பரான பஸ்ஸாண்ட பாட்டுல கேளுங்க, விவரம் சொல்லுறோம் நாங்க. பஞ்சப்பூர் bus stand video super, like பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் யூடியூபில் பாருங்க, அழகான காட்சி, விரிவான படப்பிடிப்பு, அசத்தலான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டுங்க. மறக்காம வாங்க வீட்டுக்குள்ள, அருமையான பேருந்து நிலையம் பார்க்க வாங்க எல்லாரும். திமுக அரசு கட்டின சூப்பரான பஸ்ஸாண்ட பாட்டுல கேளுங்க, விவரம் சொல்லுறோம் நாங்க. பஞ்சப்பூர் bus stand video super, like பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பஸ் ஸ்டாண்ட் வீடியோ சூப்பரா இருக்கும், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள்.
திருச்சி பஞ்சப்பூரில் திராவிட மாடல் பேருந்து நிலையம் ஸ்டாலின் அவர்களின் திறப்பால் மக்களின் நெஞ்சில் ஆனந்தம். வசதிகள் நிறைந்த பேருந்து நிலையம், பயணிகளின் நண்பன்.
பயணங்கள் இனி எளிதாகும், துன்பங்கள் மறையும். மக்களின் நலன் கருதி திமுக அரசு செய்யும் பல பணிகள். திராவிட மாடல் ஆட்சி, மக்களின் முன்னேற்ற பாதை. கல்வி, மருத்துவம், தொழில் வளர்ச்சி, எங்கும் முன்னேற்றம். சமூக நீதி, சமத்துவம், மக்களின் உரிமைகள் காக்கும் அரசு. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தமிழகம் முன்னேறும். திமுக அரசு மக்களின் நம்பிக்கையை வெல்லும். பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஒரு சான்று. மக்களின் நலன் கருதி திமுக அரசு செய்யும் பல பணிகள். வளர்ச்சி பாதையில் தமிழகம், திமுக அரசின் சாதனை. மக்களின் மனதில் நீங்கா இடம் திமுகவின் ஆட்சி. பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஒரு புதிய தொடக்கம். மக்களின் வாழ்க்கையில் ஒளி வீசும் திமுகவின் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி, தமிழகத்தின் பெருமை. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வெற்றி நடை போடும் தமிழகம்.
திருச்சி பஞ்சப்பூரில் திராவிட மாடல் பேருந்து நிலையம். ஸ்டாலின் அவர்களின் திறப்பால் மக்களின் நெஞ்சில் ஆனந்தம். வசதிகள் நிறைந்த பேருந்து நிலையம், பயணிகளின் நண்பன். பயணங்கள் இனி எளிதாகும், துன்பங்கள் மறையும். மக்களின் நலன் கருதி திமுக அரசு செய்யும் பல பணிகள். திராவிட மாடல் ஆட்சி, மக்களின் முன்னேற்ற பாதை. கல்வி, மருத்துவம், தொழில் வளர்ச்சி, எங்கும் முன்னேற்றம். சமூக நீதி, சமத்துவம், மக்களின் உரிமைகள் காக்கும் அரசு. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தமிழகம் முன்னேறும். திமுக அரசு மக்களின் நம்பிக்கை வெல்லும். பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஒரு சான்று. மக்களின் நலன் கருதி திமுக அரசு செய்யும் பல பணிகள். வளர்ச்சி பாதையில் தமிழகம், திமுக அரசின் சாதனை, மக்களின் மனதில் நீங்காயிடம். திமுகவின் ஆட்சி. பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஒரு புதிய தொடக்கம். மக்களின் வாழ்க்கையில் ஒளி வீசும் திமுகவின் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி, தமிழகத்தின் பெருமை. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வெற்றி நடை போடும் தமிழகம்.
திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தின் பெருமை. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வெற்றி நடை போடும் தமிழகம். மக்களின் நலன் கருதி திமுக அரசு செய்யும் பல பணிகள். திராவிட மாடல் ஆட்சி மக்களின் முன்னேற்ற பாதை. கல்வி, மருத்துவம், தொழில் வளர்ச்சி, எங்கும் முன்னேற்றம், சமூக நீதி, சமத்துவம், மக்களின் உரிமைகள் காக்கும் அரசு. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தமிழகம் முன்னேறும் திமுக அரசு.
பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஒரு சான்று. மக்களின் நலன் கருதி திமுக அரசு செய்யும் பல பணிகள். வளர்ச்சி பாதையில் தமிழகம். திமுக அரசின் சாதனை மக்களின் மனதில் நீங்கா இடம்.
திமுகவின் ஆட்சி.
பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஒரு புதிய தொடக்கம். மக்களின் வாழ்க்கையில் ஒளி வீசும்
திமுகவின் ஆட்சி, திமுகவின் ஆட்சி, திமுகவின் ஆட்சி, திமுகவின் ஆட்சி, திமுகவின் ஆட்சி, திமுகவின் ஆட்சி.
Tamil song பேர் அலாதீன் நான் ஒரு யூடியூப் என் விலாகினத்தின் vlogs, Tamil vlogs பிடித்திருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் மறவாமல் பிரியகான் தட்டவும் என் வீடியோ பார்த்தமைக்கு நான் தமிழ் சால்.